மகாராணி சிக்கன் இதை செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதுக்கு மகாராணி சிக்கன் எதுக்கு பேர் வந்ததுன்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பரோட்டாவோடலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி, பூண்டு, 15 முழு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி விழுதாக எடுத்துக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணியெல்லாம் பட்டை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை மாறி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே 3 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்து இதுவும் நல்லா மசாலாவோட பச்சை வாசனை மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிற மசாலாலாம் பார்த்தீங்கன்னா அரோமா ஹட்டில் இருந்தால் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதோடவே பார்த்தீங்கன்னா தயிரை நல்லா பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் தயிரை நல்லா பீட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதோட அரை கிலோ சிக்கனையும் சேர்த்து சிக்கனும் மசாலாவும் நல்லா ஒன்றா பிறண்டு வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி உப்பும் சேர்த்து கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் சிக்கனை வேக விட்டுருங்க. அரோமா ஹட்டில் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தேவையான எல்லா வகையான மசாலா பொடிகளும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் ஆர்டிஃபிஷியலும் கலரும் சேர்க்காம ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் ஹோம்மேடான மசாலாலாம் தேவை இருந்துச்சுன்னா இவங்க பேஜை டேக் பண்ணிக்கேன். கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா கிரேவி எந்த அளவில் திக்காக இருக்கணுமோ அந்த பதம் வந்ததுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தியை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம மகாராணி சிக்கன் தயாராகிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் இதுக்கு எதுக்கு மகாராணி சிக்கன் பேர் வந்ததுன்னு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.